வணக்கம் home chefs, welcome to Boomer Kitchen. நாம நம்ம குடும்பத்துக்காக இஷ்டப்பட்டு சமைக்கிற உணவு சுவையாகவும் அதே சமயம் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர மட்டுமல்ல, சர்க்கரை நோய், பிபி உள்ளவங்களும் வயிறார இஷ்டப்பட்டு சாப்பிடுற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு உணவு தான் பாரம்பரிய சுவை மாறாம அதே முறையில சமைக்க போறோம். அதுக்கு நான் ஒரு கப் தொளி உளுந்து நல்லா கழுவி ட்ரைன் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஒரு வாணலியில போட்டு எண்ணெய் விடாம நல்லா பொன்னிறமா வறுத்துக்கணும். ஆயில் விடணும்னா ரெண்டு மூணு சொட்டு நல்லெண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கோங்க. பொன்னிறமா வறுத்ததுக்கு அப்புறம் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கப் தொளி உளுந்துக்கு நான் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அரிசியை கழுவி குக்கரில் போட்டுட்டு அதில் இந்த வறுத்தெடுத்த தொளி உளுந்தையும் போட்டு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆறு டு ஏழு டம்ளர் தண்ணி விட்டு குக்கரை மூடி மூணு டு நாலு விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறம் துருவின தேங்காய் பூ, நல்லெண்ணெய் போட்டு நல்லா கிளறி இதோட எள்ளு துவையல், வெந்தய குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி வச்சு பரிமாறுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த உணவு செஞ்சு கொடுங்க. இது ஒரு சரிவிகித உணவு, ஈஸியாக செரிமானமாகக்கூடிய உணவு. வாரம் ஒரு தடவை செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. நன்றி, வணக்கம்.